பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு விருத்தாச்சலம் ஆலடி ரோட்டில் உள்ள நவாப் ஜாமிஆ மஸ்ஜித் ஈத்கா மையத்தில் சிறப்பு கூட்டு தொழுகை நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர்.
பக்ரீத் பண்டிகை உலக அளவில் இஸ்லாமியர்களால் கொண்டாடப்படும் முக்கிய பண்டிகையாகும். இந்த பண்டிகை ஹஜ் பெருநாள் எனவும் அழைக்கப்படுகிறது. இறைவனின் தூதரான இப்ராஹிம் நபிகளாரின் தியாகத்தை நினைவு கூறும் விதமாக கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் இன்று பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ஆலடி சாலையில் உள்ள நவாப் ஜாமிஆ மஸ்ஜித் ஈதுக மைதானத்தில் இஸ்லாமியர்கள் புத்தாடை அணிந்து சிறப்பு கூட்டு தொழுகை நடத்தினர். இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் தொழுகை முடிந்து ஒவ்வொருவரும் கட்டிப்பிடித்து பக்ரீத் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
அதை அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் எந்த பொருத்தத்தை
செய்யப்பட்டது. ஏழு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வதபாரக ஸ்முக.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.
உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு மாமல்லபுரம் அடுத்த மணமை ஊராட்சி ஏரிக்கரை பகுதியில் ஐந்தாயிரம் மரக்கன்றுகள் நடும் விழாவினை செங்கல்பட்டு சார் ஆட்சியர் துவக்கி வைத்தார்.
உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு செங்கல்பட்டு மாவட்டம் மணமை ஊராட்சியில் உள்ள ஏரிக்கரையில் இன்விட்டி மற்றும் பைகான் நிறுவனம் இணைந்து இயற்கை சுற்றுச்சூழலை பாதுகாத்திடவும் மண் அரிப்பை தடுத்திடவும் நீர்வளத்தை பாதுகாக்கும் நோக்கில் முதற்கட்டமாக ஐந்தாயிரம் மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு சார் ஆட்சியர் மாலதி ஹெலன் கலந்து கொண்டு மரக்கன்று நட்டு மரம் நடும் விழாவினை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து இன்விட்டி மற்றும் பைகான் நிறுவனம் தனலட்சுமி சீனிவாசன் கல்லூரி மாணவர்கள் இணைந்து ஐந்தாயிரம் மரக்கன்றுகளை நடும் பணியில் ஈடுபட்டனர். சமூக பணியில் ஈடுபட்ட நிறுவனங்களுக்கு மாவட்ட சார் ஆட்சியர் மாலதி எலன் பாராட்டு சான்றிதழை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் செங்கேனி மற்றும் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் என நூற்றிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அரவிந்த் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க. அரவிந்த் ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க. இயற்கை வளத்தை பராமரித்து
அது த்ரீ மந்த்ஸ் கிட்டத்தட்ட அது வரும்னு சொல்கிறாங்க. இப்படி பெரிய பெரிய சமுதாய முன்னேற்றத்திற்கான ஒரு
ஆ.
மங்களூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட இருபது கிராமத்தில் உள்ள தூய்மை பணியாளர்களுக்கு இருபது மின்கல வாகனத்தை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் வழங்கினார்.
கடலூர் மாவட்டம் மங்களூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட கிராமங்களுக்கு குப்பை எடுத்து செல்வதற்காக தூய்மை பணியாளர்களுக்கு தூய்மை பாரத இயக்க திட்டம் மற்றும் பதினைந்தாவது நிதிக்குழு மானியத்தின் சார்பில் மின்கல வாகனத்தை இருபது கிராமத்தில் உள்ள தூய்மை பணியாளர்களுக்கு நாற்பத்தி ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் இருபது வாகனத்தை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் வழங்கினார்.
விருத்தாச்சலம் அருகே மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி எப்பொழுது வேண்டுமானாலும் இடிந்து விழும் சூழல், அச்சத்தில் ஊர் பொதுமக்கள்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த பொன்னேரி கிராமத்தில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இக்கிராமத்தில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டு பொதுமக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேல் கடந்துள்ள இந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை போதிய பராமரிப்பு செய்யாமல் அலட்சியமாக விடப்பட்டதன் காரணத்தினால் தற்போது சிமெண்ட் கரைகள் பெயர்ந்தும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை தாங்கி நிற்கும் நான்கு தூண்களின் அடிப்பகுதி முற்றிலுமாக இரும்பு கம்பிகள் வெளியே தெரியும் அளவிற்கு சிதிலமடைந்துள்ளது. இதனால் சம்பந்தப்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி எப்பொழுது வேண்டுமானாலும் இடிந்து விழும் அபாயம் உள்ளது. அது மட்டுமல்லாமல் சம்பந்தப்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை சுத்தம் செய்வதற்கு கூட ஆட்கள் மேலே செல்ல அச்சமடைந்து வருகின்றனர். இதனால் பல வருடங்களாக சம்பந்தப்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி சுத்தம் செய்யப்படாமல் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இதுகுறித்து பலமுறை அக்கிராம மக்கள் சம்பந்தப்பட்ட கம்மாபுரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் அசம்பாவிதம் ஏற்படுவதற்குள் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை முற்றிலுமாக இடித்துவிட்டு புதிய நீர்த்தேக்க தொட்டியை கட்டித்தர வேண்டுமென அக்கிராம மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
விருத்தாச்சலம் அருகே மின்சார கம்பத்தில் படர்ந்து காணப்படும் செடி கொடிகளை அகற்ற பொதுமக்கள் கோரிக்கை.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த சின்ன கண்டியாங்குப்பம் கிராமத்திற்கு செல்லும் வழியில் சாலையின் இருபுறமும் மின் கம்பங்கள் உள்ளன. இந்த கம்பங்களில் குறைந்த அழுத்தம் மின்சாரம் மற்றும் உயர் மின்னழுத்த மின்சாரம் செல்லும் மின்சார கம்பிகள் செல்கின்றன. அவ்வாறு அதிக மின்சாரம் செல்லக்கூடிய மின்சார கம்பிகளில் செடி கொடிகள் படர்ந்து கீழ்வரை பரவி வருகிறது. இதனால் மழைக்காலங்களில் மின்சார கம்பிகளில் படர்ந்துள்ள செடி கொடிகளால் மின்சாரம் பரவி விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளது. இதனை சரி செய்ய வேண்டிய மின் வாரிய துறையோ மாதம் தோறும் பராமரிப்பு பணி என்ற பெயரில் விளம்பரம் மட்டுமே செய்வதாகவும் உடனடியாக அசம்பாவிதம் ஏற்படுவதற்குள் சம்பந்தப்பட்ட சின்ன கண்டியாங்குப்பம் கிராமத்திற்கு செல்லும் வழியில் உள்ள மின் கம்பங்களில் படர்ந்துள்ள செடி கொடிகளை அகற்ற வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
கோவில்பட்டி அருகே உபமின் நிலையம் ஆயில் கிடங்கில் பயங்கர தீ விபத்து.
தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு அருகே ஐயனாரூத்து பகுதியில் தமிழக மின்சார வாரியத்திற்கு சொந்தமான உப மின் நிலையம் செயல்பட்டு வருகிறது. அங்குள்ள ஆயில் கிடங்கில் திடீரென தீப்பிடித்து பற்றி எரிந்துள்ளது. தீ மற்ற பகுதிகளுக்கும் மலமளவென பரவி எரிந்தது. தீ பற்றி எரிந்ததால் கரும்புகை அதிக அளவு வெளியேறியது. கோவில்பட்டி, கங்கை கொண்டான் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து நான்கு தீயணைப்பு வண்டிகள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர்.
காஞ்சிபுரம் மாவட்டத்திற்குட்பட்ட வெலிங்கரப்பட்டறை பகுதியில் உள்ள ஸ்ரீ சக்தி விநாயகர் கோவிலில் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு வெகு விமர்சையாக நடைபெற்ற விழா.
காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட வேலிங்கப்பட்டறை பகுதியில் உள்ள ஸ்ரீ சக்தி விநாயகர் கோவில் சிதிலமடைந்திருந்த நிலையில் கோவில் நிர்வாகி சார்பில் கோவில் புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்த நிலையில் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின் பூர்ண கும்ப மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இத்திருக்கோவிலில் இன்று மகா கும்பாபிஷேக விழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவையொட்டி கோவில் அருகாமையில் உள்ள வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு பூஜை, கோ பூஜை, லட்சுமி ஹோமம், விசேஷ திரவிய ஹோமம், பூர்ணாகுதி நடைபெற்று இன்று காலை கஜ பூஜை, அஸ்வ பூஜைகள் செய்து மகா பூர்ணாகுதி தீபாராதனைகள் நடைபெற்றது. அதன் பின் ராஜகோபுர விமானங்களுக்கு பல்வேறு நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதன் பின் அருள்மிகு ஸ்ரீ சக்தி விநாயகர் சுவாமிக்கு சிறப்பு தீப தூப தீபாராதனைகளும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக பெருவிழாவிற்கான மேலும் சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேகம் நடைபெற்று கலசத்தில் ஊற்றப்பட்ட புனித நீர் பக்தர்கள் மீது தெளித்துக் கொண்டனர். பொதுமக்கள் அனைவருக்கும் அருட்பிரசாதங்களும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. மகா கும்பாபிஷேக பெருவிழாவில் பாஜக முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் செந்தில்குமார் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று தரிசனம் செய்தார். மேலும் இந்த கும்பாபிஷேகத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தலைவர் கோல்ட் மோகன், செயலாளர் மோகனசுந்தரம், பொருளாளர் அன்பழகன், டிரஸ்ட் உறுப்பினர் மற்றும் முன்னாள் பாஜக மாவட்ட துணைத் தலைவர் செந்தில்குமார் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். மூத்த வழக்கறிஞர் கார்த்தி, மேலும் ஸ்ரீ சக்தி விநாயகர் கோவில் டிரஸ்ட் உறுப்பினர் கௌரவ தலைவர் ராஜகோபாலன், கௌரவ ஆலோசகர் சேகரன், துணைத் தலைவர் பன்னீர்செல்வம், ஜெயலட்சுமி, நாராயணன், பிரியா, சிவராமன், ஆறுமுகம், வெங்கட்ராமன், மேல்மருவத்தூர் தலைமை செயற்பொறியாளர் சக்தி கந்தன் மற்றும் பொதுமக்கள், பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஆங்காங்கே இருக்கின்ற இடத்திலிருந்து கற்றாரை கற்றாரே கலசங்களுக்கு தேவ திருஷ்டி என்று சொல்வார்கள்.
அப்பன் முருகன் தந்தையாகிய சிவபெருமான்
பழனி மக்களின் பாதுகாப்பு கருதி பொது இடங்களில் பொருத்தப்படும் சிசிடிவி கேமராக்கள். திண்டுக்கல் மாவட்டம் பழனி கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். பக்தர்கள் மட்டுமின்றி வெளி மாவட்டங்களை சேர்ந்த வியாபாரிகளும் பொதுமக்களும் வருகை தருவதால் பழனி நகரம் இருபத்தி நான்கு மணி நேரமும் பரபரப்புடன் செயல்படுகிறது. இந்நிலையில் பொதுமக்கள் மற்றும் பக்தர்களை குறிவைத்து நடக்கும் திருட்டு, வழிப்பறி உள்ளிட்ட சமூக விரோத செயல்களை தடுக்கும் வகையில் பழனி நகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் அதிநவீன முறையிலான சிசிடிவி கேமராக்கள் பொருத்த காவல்துறை சார்பில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதற்காக திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. இதில் பழனி நகர், அடிவாரம் மற்றும் புறநகர் பகுதிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட அதிகமான சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு இவற்றை கண்காணிக்க பழனி. இந்நிலையில் மேலும் அதிக இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்படவும் கண்காணிப்பு தொழில்நுட்பங்களை மேம்படுத்தும் நோக்கில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தும் பணியில் காவல்துறையினருக்கு உதவும் வகையில் பழனி மாவட்ட அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தங்களை இணைத்துக் கொண்டது. இதன்படி பழனி நகர் முழுவதும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தும் பணியில் ஈடுபட்டுள்ள தனியார் நிறுவனத்துடன் வணிகர் சங்க நிர்வாகிகள் பேச்சுவார்த்தை நடத்தி பழனி நகரில் தேவையான முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான தொகையை வணிகர் சங்கம் ஏற்றுக்கொண்டது. இதன்படி ஒவ்வொரு வியாபாரிகளும் தங்களது விருப்பத்திற்கு ஏற்ப தொகையை தனியார் நிறுவனத்திடம் நேரடியாக வழங்கி வருகின்றனர். மேலும் தனியார் நிறுவனத்திற்கு வியாபாரிகள் வழங்கும் நன்கொடையை வணிகர் சங்க நிர்வாகிகள் கண்காணித்து அவற்றின் விவரங்களை காவல்துறையினருக்கு வழங்கி வருகின்றனர். வியாபாரிகள் வழங்கும் தொகைக்கு காவல்துறைக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை என்றும் பழனிவார் பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் நலன் கருதி காவல்துறையினருடன் வணிகர்களும் பொதுமக்களும் இணைத்துள்ள பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு வணிகர் சங்கம் சார்பில் சிறு உதவி சிலர் தவறான நோக்கில் அவதூறு பரப்பி வருவது சரியல்ல என்று வணிகர் சங்க நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.
வணக்கம். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பினுடைய பழனி மாவட்டத்திலிருந்து அந்த மா மாநில இணைச் செயலாளர் என் பாஸ்கரன் அவர்கள் பேசுகிறேன். பழனி நகருக்கு பக்தர்களுடைய வருகை அதிகமாக இருக்கிற காரணத்தினால் அவருடைய பாதுகாப்பிற்காகவும் இங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகளுடைய பாதுகாப்புகள் பொருத்துவதற்காக ஒரு கன்பத் கிராண்டில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டு அவர் வணிகர்களுடைய அனைவருடைய ஏகமனதாக முடிவெடுத்து காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுப்பதற்காக லெவரேஜ் டெக்னாலஜி கம்பெனிக்கு.